ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய அங்கு மிங்குமிங்கு மாயமைந்த தேவ தேவனே ஆதி ஆயாதியாய் சமைந்த ஜோதி ரூபனே மங்களங்கள் யாவும் நல்கும் அம்பிகை மணாளனே மைந்தன் செய்யும் பூஜையில் மகிழ்ந்தருள் நடேசனே இல்லும் இருந்த இல் சிதம்பரம் இடுத பீடபாலயம் தொடுத்த கூரை கோபுரம் செந்தமிழ் சொல்வந்திரம் திருந்து மன்மேயாகவும் சிவந்த பாத பங்கயம் வந்தருள் நடேசனி மன்றிலே எடுத்த கால் காலின் மனதிலும் எடுத்துவை மனதிலே நினைத்த நன்மை விரைவிலே முடித்துவை தீமை தீமையணுகிடாமல் ஈசனே தடுத்துவை ஏத்தும் அன்பர் குழுவில் என்னை சேர்த்துவை நடேசனே ஆபயந்த ஐந்தினோடு பால் பழம் பஞ்சாமிர்தம் ஆலவாய் கரும்பு தெங்கு தேன் சுகந்த சந்தனம் நீ பயம் தயாவையும் ஈசனே நேர்த்தியாய் அனைத்து மாடி வாழ்த்துவாய் நடேசனே அஷ்டநாக பூஷணம் அழிக்க வல்ல நல்லனே ஆனைமான் சிறுத்தை வேட்டையாட வல்லனே நல்லனே மாலை ஆடையோடு தொட்டு வைத்த சந்தனம் என்றும் நல்க வல்லன் குண்டருள் நடைசனே வில்லினால் அடிக்கவோ வீசுகள் பொறுக்கவோ மிரித போது கைபிரம்பை மேலும் நான் எடுக்கவோ நல்ல பிள்ளை என்னை நீ நாளும் நான் படைத்த சொல்லும் பூவும் கொள்ளடேசனே ஆட நீ எடுத்ததாய்ந்தவர் அல்லகல்ல என் தலைமேல் சூட என்று சொல்கிறேன் ஈடில்லாத தெய்வம் நீ இடப்புறம் எடுத்த கால் எந்த நோக்கில் என்று சொல்ல வந்தருள்நடேசனே மழுவெடுத்த எதை விளக்கம் அன்று தோறும் ஓடினாய் மதியெடுத்த சிரமிருக்க மத்தனாய நாடினாய் கழுதெடுத்த நடனமாடும் காட்டில் என்ன தேடினாய் கையில் நான் எடுத்த தூபம் கொள்ளுவாய் நடேசனே எடுத்த தூபம் ஆதி யாவும் ஏற்றருள் மகேசனே இன்று நான் படைத்த யாவும் உண்ணுவாய் சமேசனே தடுத்த பண்டைவினை அகற்றி தாங்கு வாய் சபீசனே சரணமுன்னை அன்றியேறு தாங்கு வாய்நடைசனே சரண உன்னை அன்றியேறு தாங்கு வாய்நடைசனே வாழினி படைக்கும் தெய்வம் மலரனை அமர்ந்ததாம் வகுத்தளிக்கும் தெய்வம் கூட அரவனை கிடந்ததா ஊழிதோறும் அமைந்தொழில் வந்து செய்யும் ஓய்ந்து சற்று நெஞ்சனை கண் சாய்ந்து சாய்ந்தனே ஓம் நம சிவாய ஓம் சிவாய நமக ரூபனேது தழைத்த சிவகாமி காதல் நேசனே மாறில்லாத கருணை நீ வழங்குவாய் நடேசனே ஓம் நம சிவாய ஓம் नमः शिवाय